ஓ தற்போதும் இரண்டு அணிகளுமே சம புள்ளிகளை பெற்றுள்ளது. தற்போது இரண்டு அணிகளுக்குமே ஒரு ஒரு ரைடு இறுதி ரைடாக வழங்கப்பட்டுள்ளது. தற்போது அணியை காப்பாற்றுவதற்காக அணி தலைவரை சரவடி சரணை களத்தில் உள்ளார். தம்பி ஒரு பாயிண்ட் எடுக்காம வந்துடாத. அவ்வளவு வாடா வாடா. எடுத்துருவான். அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்டா. தற்போது அருண் ஸ்டாலின் தலைமையில் அணி முன்னிலை உள்ளது. தற்போது இறுதி ரைடு. இந்த ஒரு பாயிண்ட வந்து எடுத்துட்டா அருண் ஸ்டாலின் தலைமையில் அணி வெற்றி அடைந்துவிடும். இறுதி ரைடு முடிந்தது. இளைஞர் சங்கத்தை உறுப்பினர்களுக்கான கபடி போட்டியானது இனிதே முடிந்துள்ளது. தற்போது அருண் ஸ்டாலின் தலைமையிலான அணி மாபெரும் வெற்றி அடைந்துள்ளது. அந்த அணியைச் சேர்ந்த தலைவர் அவர்களுக்கும் அதில் கலந்து கொண்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
இளைஞர் சங்க உறுப்பினர் துணையாளர்.